அண்ணா வணக்கம். பார்த்தீங்கன்னா இது வந்து நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் தாலுகா கபிலர் மலைக்கு பக்கத்துல சிறுகிணத்துப்பாளையம். இங்கதான் நம்ம ஒரு எட்டு வருஷமா இயற்கை விவசாயம் செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ நீங்க இயற்கை விவசாய பயிற்சிக்கு வந்திருக்கிறீங்க. உங்களுடைய ஆஹ் விளக்கம், நீங்க வந்துட்டு வந்ததுக்கான காரணம், இப்போ நீங்க வந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க?
ஐயா, நான் ஒரு ஏல விவசாயி தான். நான் இந்த கேரளாவில் இடுக்கி மாவட்டத்தில் ஒரு பன்னெண்டு வருஷமா ஏல விவசாயம் பண்ணிட்டே இருக்குது.
ஏலக்காய்.
ஏலக்காய் பண்ணிக்கிட்டே இருக்குது. அதுல ஒரு ரெண்டு வருஷம், மொத்தமா ரெண்டு வருஷம் இல்லை, இந்த ரெண்டு வருஷமா இயற்கையில பண்றதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறது. அதனால கொஞ்சம் தெரியறதுக்கு உங்களோட வீடியோ பார்த்த போது அது எப்படின்னு கொஞ்சம் வந்து விசாரிக்கணும்னு கேட்டுக்கிட்டு தான் நினைச்சுக்கிட்டு தான் வந்தது, கேட்கறதுக்கு தான் வந்தது. இப்போ வந்து பாக்குறதுக்கு தெரியுது. இப்போ முயற்சி பண்ணி பார்ப்போம்.
சரி, இங்க வந்ததுல உங்களுக்கு ஏதாவது பலன்?
எப்படின்னா நீங்க சொல்லி கொடுத்ததுல இந்த கும்மாயம் போடுறது, பிறகு இந்த சயனோ பாக்டீரியா தேவைப்படுறது எப்படி, பிறகு நுண்ணுயிர்கள் எப்படி நாம கல்ச்சர் பண்ணி யூஸ் பண்ணுவோம், பிறகு கீழே களை எடுக்கிறது, கவாத்து பண்றது எதுக்கு, அப்படியெல்லாம் கொஞ்சம் மிக்சர்ஸ் எல்லாம் நீங்க சொல்லி தந்தது எனக்கு நல்லா யூஸ்ஃபுல் ஆகும்னு நினைக்கிறேன்.
தமிழ் உங்களுக்கு எழுத வருங்களா?
இல்ல,
நீங்க கேரளாவா தமிழ்நாடா?
நான் கேரளா.
அப்ப தமிழ் பேசுறீங்க?
தமிழ் நல்லா தெரியும். முதல்ல சின்ன வயசுல இருந்த அப்பா காய்கறி விவசாயம் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ ஊர்ல வந்து பழகி பேசிக்கிட்டு மார்னிங்ல வந்து பேசுவோம்.
அது ரெண்டு பேர்த்தையும் பார்த்தா அதுலயும் இந்த இங்க உட்காந்து அவர் பார்த்தா கேரளா காட்டுற மாதிரி தெரியுது, அவரும் உங்களையும் பார்த்தா கொஞ்சம் தமிழ்நாடு மாதிரி தான் தெரியுது. கேரளா ஸ்டைல் வரல.
ஆஹ்
ரிசல்ட்டு நமக்கு கண்கூடவே பார்க்கலாம், நல்லா கிடைக்கிறது. அதனாலதான் நம்ம இந்த மெத்தடை பண்ணணும். ரெண்டாவது, இந்த தண்ணி அதிகமாக இது வறட்சி பயிர். நம்ம குழிக்குள்ளேயே தண்ணி விட விட என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த செடியை சுற்றி செடி பறந்துக்குச்சுன்னா ஏர் அப்படியே தான் இருக்கும், அந்த நிழல் அப்படியே தான் இருக்கும். அந்த நிழலுக்குள்ளதான் நம்ம தண்ணி விடுறோம். அப்படிங்கிற அந்த நிழலுக்குள்ள நல்லா குளு குளு குளுன்னு இருக்க முடியும். ஈரமும் காயாது. கொசு, இந்த பேனை, புழுவு, அனைத்து விதமான நோய்களும் உருவாகிறதுக்கான இடத்த நம்மளே வகுத்து கொடுத்துட்றோம். இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா ஹீட்டாக தான் இருக்கு. நிலம் போல இங்கே தண்ணி இங்கே விடுறதுனால அங்கே ஈரம் இருக்கும். ஆனால் அங்கே ஒரு பூச்சி போய் அது வாழ்கிற அளவுக்கு அங்கே அந்த அளவுக்கு வசதி இருக்காது. இப்போ இதே நம்ம இங்கே தண்ணி கொடுத்துட்டோம்னு வைங்க, கூலிங்காக தான் இருக்கும். அப்படிங்கிற செடிக்கு அடியிலேயே பூச்சி நிறையா இருக்கும். இந்த மல்லிகைப்பூ செடி பொறுத்த வரைக்கும் மல்லிகைப்பூ, ரோஸு, சம்மங்கி இந்த மாதிரி செடிகளுக்கு எல்லாமே இந்த பிரச்சனை தான். இப்போ இந்த மாதிரி கொடுக்கும்போது நமக்கு எல்லா வகையிலும் கண்ட்ரோல் கிடைக்குது, செலவும் குறையுது, எல்லாமே நமக்கு நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அந்த செடி வந்து செடியோடைய வேருக்கு என்ன வேலை? தண்ணி எடுக்கிறது தான் வேலை. அப்போ அந்த தண்ணி எடுக்க தண்ணி எங்க இருந்தாலும் போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இது அந்த செடி நிறைய செடி சின்னதாகவே இருக்கு. அந்த சின்ன செடிக்கே நம்ம வாய்க்காலில் தான் தண்ணி விடுவோம். இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன செடி தான், அதெல்லாம் இப்போ வச்சதுதான். அந்த செடிக்கு இங்கே தான் தண்ணி விடுவோம். அந்த செடியை இங்கே வந்து தண்ணி எடுக்குது, ஆஹ் வேர் எடுக்குது. அப்போ இவ்வளோ பெரிய செடி எடுக்காம எங்கே போயிடும்?
புரியுதுங்களா?
ம், புரியுது.
இதெல்லாம் நம்ம அனுபவத்திலேயே இதெல்லாம் ஒன்றொன்னா கொண்டு வந்தது. அங்கே கொடுக்கும்போது நிறையா கொடுப்போம். குப்பையெல்லாம் கொண்டு போனால் அதுலேயே கொட்டுறது எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த வாணி எடுத்து உள்ளுக்குள்ளே போட்டு செடி வெட்டுறது உள்ளே போட்டு அதுக்கு மேலே குப்பையும் போட்டு, அதுக்கு போன வருஷம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பலதானி விதைப்பு விதைச்சேன்.
இருக்கு. சரி.
செடி வெட்டுறதுக்கு முப்பது நாளைக்கு முன்னாடியே விதைச்சுட்டு ஃபஸ்ட்டு இருக்கிறதெல்லாம் பிடுங்கி அடியில் வச்சுட்டு வாணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தலையை வெட்டி உள்ளுக்குள்ளே போட்டு அதுக்கு மேலே பழனி விதைப்பு போட்டு அதுக்கு மேலே சாணி குப்பையை போட்டு மூடி விட்டேன் நான். இப்போ நம்ம இது மாதிரி பண்ணுறதுனால வருஷத்தில் ஒரு டைம் தான் நம்ம குப்பை கொடுக்குறோம், பராமரிப்பு செலவு.
ம் ம்
ஏன்னா மண் மாறிடுச்சு, நுண்ணுயிர் பெருக்க ஆயிடுச்சு. நம்ம கொடுக்கறது மண்ணுக்கு. அப்படிங்கிற மண்ணில் இருக்கக்கூடிய சத்து நுண்ணுயிர்கள் மூலமாக செடிக்கு போயிடுது. செடிக்கு போயிட்டா செடி ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கொடுத்துருது, அவ்வளோதான். நம்ம அதே வட்டம் கட்டிட்டு இருந்து நம்ம கொடுக்கறது போல செடிக்குன்னு நினச்சி தான் கொடுப்போம். இந்த மாதிரி கொடுக்கும்போது நம்ம கொடுக்கறது பூரா மண்ணுக்கு. ஏன்னா மண்ணில் நுண்ணுயிர் பெருக்காயிருது, மண்புழு, அதற்கான உணவு நம்ம கொடுக்கறதே இல்லை. இப்போ எல்லாம் ஜீவாமிர்தம் பஞ்சகாவியான்னு சொல்லி நானும் அது மாதிரி தான் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அது என்னன்னு பார்த்தோம்னா நம்ம அந்த இரநூறு லிட்டர் மல்டிப்ளை பண்ணுறதுக்கு எவ்வளோ கொடுக்குறோம், ரெண்டு கிலோ சர்க்கரை எல்லாமே கொடுக்குறோம். அதே மண்ணில் கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கு ஏதாச்சும் கொடுக்குறோம்னா வெறும் ஜீவாமிர்தம் பஞ்சகாவியா தான் கொடுக்குறோம். அதுவே நமக்கு சிரமமாக இருக்குது அப்படின்ட்டு தான் இப்போ நம்ம அந்த சாணப்பாசி கரைசல் அப்படின்ட்டு ஒன்று பண்ணி, ஏன்னா நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பயிற்சிக்கு வரீங்க எல்லாருமே அந்த நாட்டு மாட்டு சாணம் இல்லை, அது நாட்டு மாடு இல்லை, அதனால நான் இயற்கை விவசாயம் பண்ணலை அப்படின்னாங்க. இப்போ நம்மக்கிட்ட நாட்டு மாட்டு சா மாடு இல்லை, சாணம் இல்லைனாலும் அந்த சாணியிலேருந்து பாக்டீரியாவை பிரித்து எடுத்துட்டோம் அப்படின்னம்னா அதை வச்சு நம்ம மீண்டும் மீண்டும் ச நாட்டு மாட்டு சாணத்தை தேடி போக தேவையில்லை. அந்த சாணத்துல இருந்து பிரிச்சிருக்கக்கூடிய பாக்டீரியாவை வச்சு அதில் நம்ம சர்க்கரை போட்டு போட்டு மல்டிப்ளை ஜீவாமிர்தம் எப்படி பண்ணுறோமோ சாணியை போட்டு அது மாதிரி இதை நம்ம சர்க்கரையை போட்டு நீட்டாக
ம் சரி.
அதனுடைய கழிவு அதனுடைய கழிவு பாருங்க எந்த அளவுக்கு வருதுன்ட்டு. இது பூராமே எண்ணெய். இந்த மீனமிலத்தில் இருக்கக்கூடிய கழிவு பூரா மேலே கொண்டு வந்துடும். இது நம்ம ஒரு சலடை வச்சு வடிச்சுட்டு வெளியே எடுத்து போட்டால் தீர்ந்து போச்சு, எல்லாம் ஃபில்டர் ஆகிடும். கீழே பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சுக்கு இதில் ஒரு பதினஞ்சு கிலோ போட்டிருக்கோம் அப்படின்னா ஒரு அரை கிலோ ஒரு கிலோ தான் கழிவே இருக்கும். எல்லாமே கரைஞ்சது, ஃபுல்லாக கரைஞ்சது. ரெண்டே நாளையில் உங்களுக்கு கரைஞ்சது. பழைய மீனமிலம்னா உங்களுக்கு நாற்பது நாள் ஆகும். சரிக்கு சரி நாட்டு சர்க்கரை போடணும். இது நாலில் ஒரு பங்கு தான் நம்ம நாட்டு சர்க்கரை போடுறோம். தண்ணி நம்ம ஃபுல்லாக ஊற்றிக்கிறோம். லெவலுக்கு தகுந்த மாதிரி அந்த மீனமிலம் நம்ம ரெகுலராக கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இது வந்து உள்ளே போயிடுச்சுன்னா பாக்டீரியா உங்களுக்கு மல்டிப்ளை ஆகாத குறைச்சிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கலாம்.
ம் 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 மற்ற பார்க்கும்போது கம்மியாக கம்மியாக தான் இருக்குது செலவு.
நான் ஃபர்ஸ்ட்ல ஆரம்பமாக அதிகமாக போட்டதுனால தான் இத்தனை பேர்கள் எல்லாம் போட்டு இப்போ எல்லாமே ஸ்டாக் ஆகி போச்சு.
ம்
ஏன்னா கொடுக்கறதுக்கு இதாகுது. இப்போ தென்னை மரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே தண்ணி வர இடத்துலயே வச்சிருக்கோம். இவனை பிள்ளைங்க எல்லாம் வச்சிருக்கோம் பார்த்தீங்களா பேரில், அந்த பேரில் மீனமிலம் போட்டு தண்ணி அதில் விழுந்துதான் வரும். வரும்போது நீக்கிட்டோம்னா அப்படியே இதுக்கு வந்து பாருங்க அந்த அளவுக்கு கறி வரும்னு இருக்குன்ட்டு.
ம் ம்
இது ஃபுல்லாக அதே தான். ஒரு இரநூறு லிட்டர் போட்டு வச்சுட்டா ரெண்டு அடுப்புக்கு அப்போ கரிசல் இதெல்லாம் போட்டு வச்சுருக்கோம்ல, அதுக்குள்ளே கொண்டு போய் எல்லாம் எடுத்து ஊற்றி இருப்பாங்க பார்த்தீங்களா?
ம்
அந்த அடிவண்டல் அதெல்லாம் எடுத்து அதுலேயே ஊற்றி அது நீக்கிட்ட காட்டுக்குள்ளேயே போயிடும். இந்த மாதிரி பண்ணியிருந்தா நமக்கு செலவு குறையும். ஆனா இந்த மெத்தட் எங்களுக்கு செட் ஆகும்.
ஏதாச்சும் வேலைக்கு இன்னொரு ஆளை வெளியில இருந்து கூப்பிடுறதா? இல்ல ஆ இல்ல, தனியா எல்லாம் தனியா.
ஆளுங்க வேலைக்கா? ஆஹா, எல்லாம் நானே நானே செஞ்சுக்குவேன். அதாவது இந்த பூ பறிக்கிறதுக்கு மற்ற வேலைங்களுக்கெல்லாம் ஆள் வருவாங்க. இந்த வேலையெல்லாம் இடுபொருள் தயாரிக்கிறது ம்
இருக்கிற டைம்ல மட்டும், ஈல்டு இருக்கிற டைம்ல இருக்கு.
அங்க இருக்கிற வேலைக்கு ஆளுங்க வருவாங்க. இந்த வேலைக்கு நான் ஆள் விடுவேன். நம்ம சாணப்பாசி கரிசல், அதுவும் சாணப்பாசி கரிசல். இது இப்போ இது ரெண்டும் நம்ம டைரக்டா லிட்டருக்கு ஒரு ஏக்கருக்கு நூறு லிட்டரு இரநூறு லிட்டருன்னு அதை கொடுத்துருவோம். ஃபர்ஸ்ட் அது மாதிரி கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ என்ன பண்றோம்னா நம்ம காட்டுக்கு ரிசல்ட் வந்துருச்சு பார்த்தீங்களா? ரிசல்ட் வந்ததுனால இந்த பால் தனியாக ஒன்று வச்சு எதுக்குன்னா இப்போ இதுலேருந்து எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் நமக்கு மண் வந்து என்ன கண்டிஷன்ல இருக்குன்னு தெரியாது. அதனால ஒன்று ஒன்று தனித்தனியாக மீனமில நூறு லிட்டரு, பொட்டாஸ் நூறு லிட்டருன்னு கொடுப்போம். நமக்கு ரிசல்ட் வர ஆரம்பிச்சிச்சுன்னா எல்லாத்தையும் எடுத்து ஒண்ணுல போட்டு வச்சிடலாம். எல்லாத்துலயும் ஐம்பது ஐம்பது லிட்டர் மொத்தமா எடுத்து இதுல போட்டு வச்சிட்டோம்னா ஏக்கருக்கு ஐம்பது லிட்டரு அந்த மாதிரி கொடுக்க ஆரம்பிச்சுக்கலாம். ஏன்னா நம்ம செடியோட டெய்லி இதுக்கு முன்னாடி இருக்கிறதுக்கு பர்சன்டேஜ் தெரியும், அந்த வளர்ச்சி ஃபுல்லா வருதுன்னு தெரியுறப்ப அளவை குறைச்சிக்கலாம். இயற்கை விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு செலவு இல்லாம பண்றோம். அதாவது செய்ய செய்ய இடுபொருள் செலவே குறையும். இப்போ நல்லா ஃபர்ஸ்ட்ல பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லா குப்பை ஏக்கருக்கு பன்னெண்டு வண்டி பதினாறு வண்டி போடுவான். இப்போ இதுக்கு முன்னாடி ரோஸ் வச்சுக்கிறப்போ அது இடையில இடையில கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இந்த தடவை இதுக்கு பலதானி விதைப்பு விதைச்சா ஒரு குப்பை, ஏன்னா பலதானி விதைப்புல எல்லா சத்தும் இருக்கு. நம்ம ஒரு ஏழு எட்டு வருஷமா அதுக்கு முன்னாடி கெமிக்கலா போடாத போடாத நிலம் அப்படிங்கிறது நமக்கு எல்லாமே இருக்குமில்ல. அதனால அந்த மாதிரி நம்ம இயற்கையில பண்ண பண்ணத்தான் இடுபொருள் செலவு குறைய ஆரம்பிக்கும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கால்சியம் இதுதான் ரெகுலரா மாசத்துல ஒரு டைம் ஒரு ஏக்கருக்கு ஐம்பது லிட்டர்
ஆ
എന്നതായിരുന്നു?
கொடுத்துட்டு இரநூறு ஆ
இதுக்குள்ள பத்து கிலோ இருக்குது சுண்ணாம்பு.
ഉടനെ കൊടുക്കാം.
ஆ
സൈനോ ബാക്ടീരിയ ഒരു ലിറ്ററിന്
அது குழப்பമില്ല.
രാജേഷ്.
രാജേഷല്ലേ വാങ്ങിച്ചോളാം പറ.
ആ ആ വാങ്ങിച്ചോളാം, കുഴപ്പമില്ല, വാങ്ങിച്ചോളാം.
உங்களுக்கு தமிழ் தெரியுமா?
ഇല്ല ഇല്ല, தெரியாத அவருக்கு.
தெரியாதா? சரி சரி. நான் இப்போ இரநூறு லிட்டர் போடுறோம். பத்து கிலோ சுண்ணாம்பு, மீதி தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சு கலக்கி விடலாம். சுண்ணாம்புல இருக்கக்கூடிய அந்த ஹீட்டு எல்லாமே வெளியே வந்துடும்.
அப்ப இந்த ஜாருக்கு ஏதாச்சும்?
எதுவுமே ஆகாது. போட்டப்ப தண்ணி ஊற்றினா கொதிக்கும். இதுல பைப்பு ஹெவியா இருக்கிறதுனால இதெல்லாம் துளி வேற எந்த ஃபால்ட்டும் ஆகாது. இப்போ நம்ம தண்ணி ஃபுல்லா இரநூறுல ஒரு ரெண்டு மூணு ஏக்கருக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா மறுபடியும் தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றி மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சோம்னா மறுபடியும் சுண்ணாம்பு உற்பத்தி ஆயிரும். ஒரு ஆறு ஏழு டைம் கொடுக்கலாம். நம்ம அப்புறம் இந்த இந்த மாதிரி எடுத்து நாக்குல ஒரு சொட்டு வச்சு பார்த்தோம்னா அதனுடைய துவர்ப்பு தெரியும். துவர்ப்பு இருந்துச்சுன்னா மறுபடியும் கொடுக்கலாம். துவர்ப்பு இல்லைன்னா அதை எடுத்து வெளியில ஊத்திட்டு ஒரு துவர்ப்பு இருக்கும் இருக்குங்களா?
ஆ இருக்கு இருக்கு.
இப்போதான் ஒரு டைம் தான் கொடுத்துருக்குறேன். ரெண்டாவது டைம் இப்போதான் போட்டிருக்கேன், இனிமேல் தான் கொடுக்கணும். நம்ம உடம்புக்கு சுண்ணாம்பு சத்து தேவை. நல்லா காலையில் வந்தாலும் கொஞ்சம் குடிப்பேன், அப்படியே ஊதிட்டு ஒரு முறை போய் குடிச்சிருவேன் நான். அதனால நமக்கு சுண்ணாம்புலி செலவு கம்மி தான். அந்த பத்து கிலோவே கிட்டத்தட்ட நமக்கு ரெண்டு மாசத்துக்கு வந்தது. ஒவ்வொருத்தரும் புரிதல் இல்லாம அந்த ஒரு டைம் பண்ணிட்டு அதை வெளியே ஊற்றிடுறாங்க. அப்படியெல்லாம் ஊற்றவே கூடாது. மறுபடியும் தண்ணி ஊற்றி மறுபடியும் மறுபடியும் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஆனா சுண்ணாம்பு மண் இருக்கிற காட்டுக்கு கொடுக்கக்கூடாது. இது மீனமிலம்.
ம்
இது இப்போ நேற்று சரியான மழை, அதனால எல்லாம் வலிஞ்சு கொஞ்சம் கம்மியாக தான் வச்சிருந்தேன். கரெக்டாக வலிய ஸ்டேஜ் வந்துருச்சு. கீழே போச்சா போகலையான்ட்டு தெரியல. இது நம்ம மீன் கழிவுல போடுறதுதான். இப்போ நம்ம சொன்னோம்ல, எழுதிட்டு ஆ எழுதிட்டீங்களா?
ஆ அதே மாதிரி போகும்.
அவ்வளோதான், இருபது கிலோ வேஸ்ட்டு. நாலுல ஒரு பங்கு சர்க்கரை, நம்ம சாணக்கு பாசி கசல் பத்து லிட்டரு. வெயிலில் தான் வைக்கணும். காலை மாலை கலக்கிட்டோம்னா இது ரெடி ஆயிடும். இதை எடுத்து நம்ம ஏக்கருக்கு என்ன பயிருக்கு கொடுக்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அளவு. இது புண்ணாக்கு கரைசல், எல்லா புண்ணாக்கும் இது கலந்து வச்சிருக்கேன். வேப்பங்கொட்டை, கடலை, எள்ளு, தேங்காய், கொட்டமுத்து எல்லாமே ஈவனா கலந்து இருபது கிலோ நம்ம புண்ணாக்கு கரைசல் எழுதல. அதே தான் இப்போ நம்ம இதுக்கு சொன்னோம்ல, அதே மாதிரி இரநூறு லிட்டர் பேரில் இருபது கிலோ புண்ணாக்கு, சாணப்பாசி கரைசல் பத்து லிட்டரு, நாட்டு சர்க்கரை தேவையில்லை அதுக்கு. கலக்கிட்டோம்னா காலை மாலை ஒரு வாரத்திலேயே தயாராகிடும்.
புண்ணாக்கு கரைசல் தயாரிக்கிறாங்க. எப்படின்னா ஏழு விதமான புண்ணாக்குகள் ரெண்டு ரெண்டு கிலோ, மொத்தமாக பதினாலு கிலோ, நூறு நூறு லிட்டர் தண்ணி போட்டு வச்சுக்கிட்டு பத்து நாள் வச்சுடுவாங்க.
ம்
கிண்டி விடுவாங்க இடையில ஒரு ரெண்டு நாள் இல்லாட்டி ஒரு ஒரு நாள்ல கிண்டி விடுவாங்க. பிறகு கொடுக்கறது எப்படின்னா மூணுல இருந்து அஞ்சு லிட்டர் வரைக்கும் தான், இருநூறு லிட்டருக்கு.
ம்
மற்ற இதெல்லாம் கொடுப்போம் இல்லையா, நுண்ணுயிர்கள் எல்லாம் கொடுக்குற டைம் அதுல,
நீங்க நிறைய கொடுத்துக்கிறீங்க. ஆ இங்க வந்து நம்ம வேர்ல கொடுத்த தண்ணி தண்ணின்னு பாயுது.
அதனால அப்படி கொடுத்துட்டே இருக்கு. ட்ரிப்ல போகுது.
உங்களுக்கு அங்க அங்க ட்ரிப் வசதி இல்லாதனால ஆமா மழையில இந்த அளவுக்கு.
இல்லை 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 இல்லை, முடியாது அது.
இந்த இடத்துலக்கே ப்ரப்போஸ் கொடுக்க முடியுള്ളൂ. அங்கே ஆகிய.